ரெண்டு பச்சை கிளி வாங்கித்தாங்க, அலெக்சாண்டர் கிளி ரெண்டு வேணும் அப்படின்ட்டு சும்மா சாதாரணமாக கேட்பானுங்க. அதெல்லாம் ரொம்ப இரிட்டேட்டிங்காக வர வச்சிரும் நமக்கு. வீடியோ அனுப்புவோம், நேரில் வந்து பார்க்க போகிறவங்களுக்கு எதுக்கு ப்ரோ சார் வீடியோ அனுப்பணும்? ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே பிறந்தவங்க இவங்க தான் ஒரு பெரிய இரிட்டேட்டிங்காக இருப்பாங்க. ஃபோட்டோ கேட்டு எல்லாம் நல்லா சைட் அடிச்சுட்டு கடைசியாக வந்துட்டு கேஷ் ஆன் டெலிவரி இல்லை வேண்டாம்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டு போவானுங்க. செம்ம கடுப்பாக வரும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இரிட்டேட் ஆகும். இது வந்து கஸ்டமர் மேலே தப்பு கிடையாது, எனக்கு பிஸ்னஸ் பண்ண தெரியல, நான் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு லாக்கி இல்லை அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு ரீசன். இந்த கிளி விற்கிறவங்களா நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற எல்லா கிளியுமே வீடியோ எடுத்து அனுப்புங்க, நான் வந்து பார்த்துட்டு எது வேணும் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவானுங்க பாருங்க. ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் விட்டதுனால தான் எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வராமையே போயிட்டாங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். பெட்ஸ் ஏதாவது சேல் பண்ணும்போதோ இல்லை டீலிங் பண்ணும்போதோ நிறையா இரிட்டேட்டிங் பண்ணுற மாதிரி நிறையா பேர் வருவாங்க. அப்படி ஒரு பத்து லிஸ்ட்டை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னெல்லாம் வந்து சொன்னால் நமக்கு இரிட்டேட்டிங் ஆகும், என்னெல்லாம் சொன்னால் சிரிப்பு வரும் அப்படின்ட்டு நான் ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும், அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து டைம் பாசர், இந்த டூ பாயிண்ட் ஒன் கிட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேலே பிறந்தவங்க, இவங்க தான் ஒரு பெரிய இரிட்டேட்டிங்காக இருப்பாங்க. கால் பண்ணி எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்க, இது வேணும் எனக்கு, அது வேணும், எங்கள் வீட்டில் இது இருக்குது அது இருக்குன்னு எங்கேயாவது இருந்து ஏதாவது ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு எனக்கு இது அனுப்புங்க அது அனுப்புங்கன்னு ஃபோட்டோவாக கேட்டு தள்ளுவானுங்க. கொஸ்டினாக கேட்டுக்கிட்டே இருப்பானுங்க. ஆனால் கடைசி வரைக்கும் எதுவுமே வாங்க மாட்டானுங்க. டைம் பாஸர். அடுத்து வந்து ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப்பில் போயிட்டு நம்ம போஸ்ட் பண்ணுவோம், எனக்கு ஒரு பேர்டு வேணும் இல்லை ஒரு அனிமல் வேணும்னு சொல்லி நீங்கள் போஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அதில் வந்துட்டு கேட்பானுங்க ப்ரைஸ் என்னன்னு சொல்லி கேட்பானுங்க. நம்மளே வந்து வாண்டடுன்னு தான் போஸ்ட் பண்ணியிருப்போம். அதில் வந்துட்டு அவன் ப்ரைஸ் என்னென்னு கேட்பான் பாருங்க, எங்கே தான் இருந்து வர்றீங்க அப்படின்றக்கும். மூணாவது வந்து கேஷ் ஆன் டெலிவரி. இந்த கேஷ் ஆன் டெலிவரி வந்து எப்போ கேட்பானுங்கன்னா, பேர்டு ஃபோட்டோ அனுப்பு, வீடியோ அனுப்பு, கால் பண்ணு, இது பண்ணு, அது பண்ணு எல்லாம் பேசிட்டு கடைசியாக வந்து கேஷ் ஆன் டெலிவரி கேட்பானுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இல்லையா அப்போ எனக்கு வேண்டாம், நீங்கள் என்னை ஏமாற்றிடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்பானுங்க. நீ ஒன்று டேரெக்டாக வா, இல்லைன்னா வந்து ஃபோட்டோ கேட்காத. ஃபோட்டோ கேட்டு எல்லாம் நல்லா சைட் அடிச்சுட்டு கடைசியாக வந்துட்டு கேஷ் ஆன் டெலிவரி இல்லை வேண்டாம்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டு போவானுங்க. செம்ம கடுப்பாக வரும். நாலாவது பாயிண்ட் பார்த்திங்கன்னா இல்லீகல் பேர்ட்ஸு. நிறையா இல்லீகல் பேர்ட்ஸு அசால்ட்டாக கேட்பானுங்க. அதுவும் எனக்கு ஒரு ரெண்டு பச்சை கிளி வாங்கித்தாங்க, அலெக்சாண்டர் கிளி ரெண்டு வேணும் அப்படின்ட்டு சும்மா சாதாரணமாக கேட்பானுங்க. அதெல்லாம் ரொம்ப இரிட்டேட்டிங்காக வர வச்சிரும் நமக்கு. அடுத்து அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரி. எப்பா சாமி, ஸ்டோரி சொல்கிறதுக்குனே நிறைய பேர் இருப்பாங்க பாருங்கள். பேர்ட்ஸ் வாங்க வர்றேன்னு சொல்கிற பேரில் எனக்கு ஏதாவது ஒரு கதையை எடுத்து விடுவானுங்க. நான் சின்ன வயசில் இதை வளர்த்தேன், அதை வளர்த்தேன், அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன். அதனால் நான் யார் கால் பண்ணாலும் எடுக்கிறதே கிடையாது. கால் வந்து வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க, நான் ஃப்ரீ டைமில் ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா அப்படி இருந்தாலுமே வாட்ஸ்அப்பில் ஒரு மணி நேரம், ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விட்டு வாய்ஸ் மெசேஜ் அடிச்சு நொறுக்கிறானுங்க. அவன் சின்ன வயசில் பிறந்து வளர்ந்த கதை, நான் நாய் பிடிக்க போன கதை, பூனை பிடிக்க போன கதை, இதையெல்லாம் நான் கேட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? அவங்களோட பர்சனல் ஸ்டோரிலாம் சொல்லி கழுத்தறுப்பானுங்க.
ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா கால். காலுக்கு மேலே கால் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. எதுக்கு கால் பண்ணுறான்னு தெரியாது. கால் பண்ணாதீங்கடான்னு சொன்னாலும் கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு இது நிறையா சப்ஸ்கிரைபர் விட்டு போனதுக்கு ஒரு மெயினான ரீசன் வந்து இதுதான். நான் ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணாமல், அவங்க காலை அட்டன் பண்ணாமல், பொறுமை இருக்கிறவங்களுக்கு வந்து இது பொறுமையாக ரிப்ளை பண்ணுவாங்க. பொறுமை இல்லாதவங்க வந்து ஒரு நிமிஷத்துலேயே கண்டுபிடிச்சிருவாங்க, இவன் வந்து டைம் பாஸ் பண்ண வந்திருக்கான், இவன் வந்து பேர்டு வாங்க வந்திருக்கான்ட்டு. டைம் பாஸ் பண்ண வந்தவங்க வந்து விடவே மாட்டாங்க கால் பண்ணும்போது. அதனால் அதில் எனக்கு நிறையா இரிட்டேட்டிங் ஆகும். அடுத்து ஏழாவது பார்த்திங்கன்னா டவுட்டு கேட்பானுங்க. எங்கேயாவது யாருக்கிட்டையாவது பேர்டு வாங்கிட்டு நம்மக்கிட்ட வந்து கேட்பானுங்க, ப்ரோ என் பேர்டு ஒன்றுக்கு இருக்கலை, என் பேர்டு ஆகி இருக்கலை, இதுக்கு இதாச்சு அதாச்சு, லூஸ் மோஷன் ஆச்சு, இது என்ன பண்ணணும் அப்படிம்பாங்க. ஒரு அளவு நம்ம பொறுமையாக சொல்லலாம், பிரதர் ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காக நம்மளும் எவ்வளோ அட்வைஸ் பண்ணலாம், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்ட்டு. ஆனால் அதையே ஒரு சோழியாக வச்சுருப்பாங்க, கேள்வியாக கேட்டு தள்ளுவாங்க. இந்த பேர்டு எப்படி இருக்கும், அந்த பேர்டு எப்படி இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட வாங்காத பேர்டுக்கு நம்ம எப்படி அவ்வளோ நேரம் உட்காந்து அட்வைஸ் பண்ண முடியும்? ஏன்னா நமக்கும் அவ்வளோ வேலை இருக்கும், நம்ம வேறு ஏதாவது அந்த டைமில் வேலை கூட பார்க்கலாம். அதனால் இந்த இது வந்து ரொம்ப ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். டவுட்டு கேட்குறவங்க பேரில் ஏதாவது கேட்பாங்க. பார்கெயின், எனக்கு இந்த பார்கெயின் வந்து ஒரு பெரிய இரிட்டேட்டிங்காக இருந்ததில்லை. பார்கெயின் அவங்க விருப்பம்தான். ஆனால் இப்போ பத்தாயிரரூவா பேர்டு அவன் ஐயாயிரரூவாக்கோ ரெண்டாயிரரூவாக்கோ கேட்டால் கூட எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்காது, நான் பிளாக் பண்ணிட்டு போயிடுவேன். ஆனால் நிறைய பேர் வந்து பார்கெயின் வந்து இது ஒரு பெரிய இரிட்டேட்டிங்காக சொல்கிறாங்க. அடுத்து வந்து லவ் பேர்ட்ஸுக்கு டிஎன்ஏ கேட்பானுங்க பாருங்கள். ஒரு சாதாரண லவ் பேர்ட்ஸ் நூறுரூவா இருக்கும், அதுக்கு டிஎன்ஏ வந்து நூற்றம்பது ரூபா இரநூறுவா போட்டு பண்ண வேண்டியது இருக்கும். லவ் பேர்ட்ஸ் வந்து கேட்டிருப்பானுங்க, அதுக்கு டிஎன்ஏ இருக்கா, மேல் ஃபீமேலாக கன்ஃபார்ம் பேரா, அது இரிட்டேட்டிங்காக இருக்கும். என்கிட்ட கேட்டதில் நிறைய பேர் சொல்லுவாங்க, இதுக்கெல்லாம் கேட்குறானுங்க ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குன்ட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சென்டு ஃபோட்டோ வீடியோ, யாரை கேட்டாலும் இந்த ஒரு பிரச்சனை தான். ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள், வீடியோ சென்ட் பண்ணுங்கள், அது பண்ணுங்கள், இது பண்ணுங்கள். ஏன்னா ஒரு வீடியோ வந்து நம்ம தேடி அனுப்புறது வந்து லோட் ஆகி, ஏன்னா எல்லோரும் ஒரே பேர்டை கேட்க மாட்டாங்க, எனக்கு இது வேணும் அது வேணும்பாங்க. வீடியோ அனுப்புறதுக்கே வந்து ஒரு ஒரு நாளைக்கு நூறு மெசேஜ் வரும், நூறு பேருக்கு உட்காந்து நம்ம வீடியோ அனுப்புகிறோம்னு வைங்களேன், அதில் எல்லா டைமும் நமக்கு வீணாக போயிடும். அதனால் வீடியோ ஃபோட்டோ கேட்டு இரிட்டேட்டிங் பண்ணுவாங்க. நீங்கள் ஏன்னா லொக்கேஷன் எங்கேயோ இருப்பாங்க, தஞ்சாவூர் அந்த ஊர் இந்த ஊர், அங்கே இருந்துட்டு கேட்பாங்க, வீடியோ இல்லை ப்ரோ, நீங்கள் டிரான்ஸ்போர்ட் இல்லை ப்ரோ அப்படின்னாலும் விட மாட்டாங்க. நான் ஆள் அனுப்புகிறேன், நான் நேரில் வந்து பார்க்குறேன், எனக்கு வீடியோ அனுப்பு. நேரில் வந்து பார்க்க போகிறவங்களுக்கு எதுக்கு ப்ரோ சார் வீடியோ அனுப்பணும், நேரில் தானே வர போகிறீங்க, அப்புறம் எதுக்கு வீடியோ? அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இரிட்டேட் ஆகும். இது வந்து கஸ்டமர் மேலே தப்பு கிடையாது, எனக்கு பிஸ்னஸ் பண்ண தெரியலை, நான் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு லாக்கி இல்லை அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு ரீசன். ஏன்னா எல்லாருமே கஸ்டமர் அப்படி தான் வருவாங்க. நம்ம ரோட்டில் ஒரு கடை வச்சுருந்தா கூட கேட்குறவங்க இந்த மாதிரி தான் இருப்பாங்க எல்லாருமே. இதுக்கு இந்த அளவுக்கு கூட ஒருத்தனுக்கு பொறுமை இல்லைன்னா நீ அவன்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு லாக்கியே இல்லைன்னு அர்த்தம். எனக்கு வந்து இதெல்லாம் இரிட்டேட்டிங் ஆகுது, என்னோடய கேரக்டருக்கு இந்த பிஸ்னஸ்லாம் செட் ஆகலை. அதனால் என்னோட அதே மாதிரி என்ன மாதிரி நிறையா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கிற கொஞ்சம் விஷயங்களை மட்டும்தான் நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு ஏதாவது கஷ்டப்படுத்துகிற மாதிரி நான் பேசியிருந்தேன்னா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். Thank you for வாட்சிங்.